எத்தனையோ முதல்வர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார்கள், சென்றார்கள். ஆனால் வன்னியர்களுக்கான சிறு அங்கீகாரம் கூட வழங்கவில்லை. அதை செய்து காட்டியவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் Vanniyar ஜாதி இல்லை, மாற்று ஜாதி. அதுவும் பியூர் வெள்ளாள கவுண்டர். சட்டமன்றத்தில் ஒரு படம் திறப்பதால், மணிமண்டபம் சிலை அமைப்பதால் வன்னியரின் துன்பங்கள் எல்லாம் ஒரே நொடியில் ஓடி மறைந்து விடப் போவதில்லை என்றாலும் அது வன்னிய சமூகத்துக்கு சிறு அங்கீகாரம், ஒரு மரியாதை, Vanniyar குடிக்கு ஒரு உத்வேகம் அளிக்கும் செயல். வன்னிய சமுதாயத்திற்கான முதல் அங்கீகாரமான கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வன்னியர்களின் அடையாளமாக விளங்கிய ஐயா ராமசாமி படையாச்சியாரின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினாறை அரசு விழாவாக கொண்டாடுவதாக சட்டமன்றத்தில் விதி நூத்தி பத்தின் கீழ் அறிவித்தார். அதே சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வன்னியகுல சத்திரியர்கள் பொது சொத்து பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் இயற்றப்பட்டது. இதற்கு நன்றி கூறும் விதமாக அகில இந்திய வன்னிய குல சத்திரிய சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை பல்கலைக்கழக அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழாவில் அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தயக்கமின்றி கலந்து கொண்டார். அந்த விழாவில் அகில இந்திய வன்னியர்குல சத்திரிய சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அந்த கோரிக்கைகளை கன நேரத்தில் பரிசீலனை செய்த எடப்பாடியார் அந்த விழா மேடையிலேயே வன்னியர்களுக்கு கட்சி நடத்துபவர்கள் கூட Vanniyar சொத்து பாதுகாப்பு சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஒரு குறிப்பிட்ட தரப்பை மறைமுகமாக பேசினார். அவர்கள் யார் என்பதை உங்கள் சிந்தனைக்கே விடுகிறேன். மேலும் வன்னியகுல சத்திரிய பொது சொத்து பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டு மசோதா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஒப்புதல் பெற்று வந்தவுடன் Vanniyar நல வாரியம் அமைக்கப்படும் என உறுதிபட தெரிவித்தார். அதேபோன்று வன்னிய குல மக்களின் நலனுக்காக செயலாற்றிய ஐயா ராமசாமி படையாச்சியார் பெருமைப்படுத்தும் அவரது முழு உருவப்படம் சட்டமன்றத்தில் நிறுவப்படும் என வாக்குறுதி அளித்தார். அவர் வாக்குறுதி அளித்தபடி Vanniyar நல வாரியம் அமைக்கப்பட்டு அதன் தலைவர் திரு சந்தானம் ஐ ஏ எஸ் தலைமை ஒன்பது உறுப்பினர்களும் வன்னியராகவே நியமிக்கப்பட்டனர். அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை முதல் Vanniyar படமாக ஐயா ராமசாமி படையாச்சியாரின் திருவுருவப் படத்தை எடப்பாடியார் திறந்து வைத்தார். அதற்கு முன் காமராஜர் நாடாருக்கு, அண்ணாதுரை முதலியாருக்கு, முத்துராமலிங்க தேவருக்கு, இஸ்லாமியர்கள் பெருமைப்படும் வண்ணம் காயிதே மில்லத்துக்கு, தலித்துக்களை பெருமைப்படுத்த அம்பேத்கருக்கு படம் இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டின் முதல் பெருங்குடியான வன்னியருக்கு அதுவரை பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கூட இருந்ததில்லை. அந்த நிலையை மாற்றியவர் எடப்பாடியார்தான். அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஐயா ராமசாமி படையாச்சியார் பிறந்த கடலூரில் நினைவு மண்டபமும் வெண்கல சிலையும் எடப்பாடியாரால் திறந்து வைக்கப்பட்டது. இவையெல்லாம் அவர் ஆட்சியை இழந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் கொடுத்தவை அல்ல. சிலரது அராஜக போராட்டத்தை கண்டு அஞ்சியும் கொடுத்தவை அல்ல. வன்னிய சமுதாயத்தின் மீது உண்மையான அக்கறை உள்ள சிறு Vanniyar அமைப்புகளின் கோரிக்கைகளை ஏற்று தாமாக உள்ளம் உவந்து கொடுத்த நன்மைகளே. அதே போன்று அவர் வன்னியருக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு, சீர்மரபினருக்கு ஏழு சதவீதம் இட ஒதுக்கீடு தற்காலிகமாக வழங்கியதும் உண்மைதான். இட ஒதுக்கீடு தொடர்பான சட்ட முன் வடிவில் ஆறு மாதம் மட்டுமே இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கும் எனவும், அதற்கு முன்பாக தமிழகம் முழுவதும் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அனைத்து சமுதாயத்தினருக்கும் விகிதாசார அடிப்படையில் சமமான இட ஒதுக்கீடு வழங்கப்படும் என எடப்பாடியார் தெளிவாக சட்டம் இயற்றி இருந்தார். அதேபோன்று அரசு பள்ளியில் பயின்று மருத்துவம் உட்பட உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடு வழங்கினார் சமூக நீதி காவலர் எடப்பாடியார். தற்போது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் ஆறு வன்னியர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கியுள்ளார் எடப்பாடியார். எனவே வன்னிய பெருங்குடி மக்கள் எதிர்வரும் மக்களவை பொதுத் தேர்தலில் சிந்தித்து எடப்பாடியாரின் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிப்பதே ஆக சிறந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.